ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை 12 பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை 8 வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சி ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதில் 3 பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பாக இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. அதை மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனால் போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு 17ஆம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை 11ஆம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி சென்று கொண்டிருந்தாலும் இவ்வளவு நாள் சனி வக்ர நிலையில இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ராசி அதிபதியும் நீச நிலையில இருந்தாங்க. நிறைய பிரச்சனைகள், என்ன பிரச்சனைக்கு நான் பதில தேடுறது அப்படின்னு ரொம்ப பிரச்சனை. முதல்ல தொழில் பிரச்சனை அவங்க வந்து ரொம்ப நெருக்கடி பண்ணி கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல குடும்ப பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, உடல்நிலை பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படின்னு பிரச்சனைக்குள்ளேயே உழண்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் வந்து மூச்சு விடக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் அப்படியே நல்லா ஒரு சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய முயற்சி ஸ்தான அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் நல்ல அருமையான இடங்கள்ல பயணிக்க போகிறாரு. 5, 6 என்ற இடங்கள்ல. இப்போ வகரத்தில் இருந்த சனியும் இப்பொழுது வந்து நல்ல வலிமை பெற்று நேர்வலுவு பெற்று நல்லா அருமையா இருக்கிறாரு. இந்த காலகட்டம் தொழில் இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் வந்து நிறைய தடைகள் எல்லாம் சந்திச்சோம் அப்படின்றவங்ககிட்ட நல்ல ஒரு சிறப்பு. தொழிலில் வந்து நல்ல ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கிறது. இந்த இடமாற்றத்தை எல்லாம் நீங்க வந்து சிறப்பாக வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். வீட்லயே இருந்தால் கூட தேவையானவற்றுக்கு மட்டும் நம்ம வந்து பேசிக்கிட்டு தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கும் பொழுது சிம்மம் ரொம்ப கேஷுவலாகவே பயணிக்கும். அதே போல வந்து தொழில் செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் வந்து மேலதிகாரி உடன் வேலை செய்பவர்கள்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய நீண்ட நாட்கள் எண்ணங்கள், திட்டங்கள், புது முயற்சிகள் இதெல்லாம் வந்து ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு சிறப்பான நிலை ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான நேரம். தொழிலை கொஞ்சம் மாற்றிக் கொள்வதற்கும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு வந்து இது வரைக்கும் வந்து ரொம்ப எதுவுமே எங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவே இல்லை அப்படின்னவங்களாம் உங்களுக்காக ஒரு தனியாக ஒரு நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொழுதுபோக்குக்காக நல்லா சுற்றுலா போவது, இல்லை ஒரு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, அந்த உங்கள் வீட்டிலே நடக்கிறது, அந்த வேலைகளை இழுத்து போட்டு செய்யறது, அதே போல் உங்களுடைய ஒரு நல்லா உங்களுக்கு தேவையான ஒரு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்து வந்து நீங்கள் மனம் மகிழ்வது, அதற்கான ஒரு இல்லை ஒரு கோச்சிங் கிளாஸ் போகிறது, இந்த மாதிரி உங்களுடைய கல்வியிலையும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி ஒரு சிறப்பான பயணங்களில் வந்து நீங்கள் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கஷ்டப்பட்டாலும் எனக்கான ஒரு நேரம் ஒதுக்கிக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வம் கொட்டக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். படிப்புக்காக நீங்கள் வந்து போடக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். வெளிநாட்டு கல்வி, அதே போல் ஒரு +2லாம் படிக்கிறீங்க, இது வரைக்கும் படிப்பில் வந்து ஒரு மந்தத்தன்மை இருந்தது அப்படின்றவங்க இப்போ வந்து ஐயோ கடைசி நேரம் இன்னுமே நம்ம நல்லா எஃபர்ட் போடணுன்ற ஒரு ஆர்வத்தோடு போடுவீங்க.
விநாயகரை வழிபட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகள்லையும் உங்கள் தடைகள் நீங்கி நல்ல ஒரு சிறப்பான வெற்றி வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கையிருப்பு கூடும். பட்ஜெட் துண்டு விழுந்தாலும் ஒரு மணி ஃப்ளோ கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியங்களுக்காக வந்து முயற்சி செய்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் கிடைக்கும். அதற்கான ஒரு வைத்தியம்லாம் பார்க்குறோமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதற்கான அந்த முயற்சியை வந்து சிறப்பாக வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லா சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் குடும்ப உறவுகள்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. அவங்க கிட்ட வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாதீங்க. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்களே போய் முடிவிடுங்க. மூன்றாவது நபரை வந்து உங்களுக்காக ஒரு அனுப்புவதெல்லாம் கூடாது. அதே போல் புது நபர்கள், அதே நெருங்கிய உறவுகள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வாய் வார்த்தையில் ஃபஸ்ட்டு பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ரொம்ப வந்து எங்கேயும் ஷேர் பண்ண வேண்டாம். பின்னாடி அதுவே வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லவ்லாம் பண்ணுறோம் அப்படின்றவங்களுக்கு காதல் நிறைவேறும். ஏழுல இருக்கக்கூடிய சனி அதீத காதல், நம்ம காதலுக்குரியவரே புதன் சுக்கிரன்லாம் சொல்கிறோம், கிடையவே கிடையாது. சனி ஒருத்தருக்கு இருந்தால் சின்ன வயசுல இருந்த காதல் கூட அப்படியே பசுமை மாறாமல் இருக்கும். என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் அதை மறக்கவே முடியாதுன்னு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் இருந்தாலும் அந்த லவ் மாதிரி வராது. அது ஒன் சைடாகவே இருந்தாலும் எனக்கு அவ்வளோ ஒரு பிடித்தமான லவ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இந்த காலகட்டம். காதலில் ஏதாவது பிரச்சனைலாம் இருந்தால் அதெல்லாம் சரியாக போயிடும். காதலர்கள் ஒன்று கூடுவீங்க. அதற்கு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இல்லங்களில் பேசி சுமூகமாக முடிவெடுப்பது, குடும்ப உறுப்பினர்களை எப்படியாவது பேசி கன்வீனியன்ஸ் பண்ணி வாங்கிடுங்க. உங்களுடைய முயற்சியை குட்டிக்காரனை போட்டாவது முடிச்சிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் தசாபுத்தியே சிறப்பு இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டம் வந்து அதிகப்படியாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஒரு ஷோல்டர் பெயின், பேக் பெயின் இதெல்லாம் இல்லாமல் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் அந்த யூரினரி பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் வயதில் மூத்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு முழு பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், உங்கள் சிந்தனைகள் இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக வைத்து நிறைய உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு நிறைய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு உத்வேகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா ஒரு ஷார்ப்பாக மைண்டு வேலை செய்யும். போன மாதம்லாம் அந்த அளவுக்கு ஒரு சுதாரிப்பு இருக்காது. இந்த மாதம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. சிறப்பாக செயல்படுங்க. சோம்பலை மட்டும் கலைத்திருங்க. உங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு தடை தாமதம், உங்களுக்கான ஒரு பாக்கியங்கள்லாம் தடைபடுது. அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக போகுது எங்களுக்கு ஒரு பேச்சு இதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் வந்து அப்படியே விட்டு அதான் சொல்லிட்டு இல்லையா, பொதுவாக விட்டு கொடுத்து போயிடுங்க.
தேவைக்கு மட்டும் பேசுங்க, தேவையில்லாத வார்த்தைகளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. மௌனம், குருநாளே மௌனம்தான். அப்போ நீங்கள் மௌனமாக இருக்கும்பொழுது உங்களுடைய அடுத்த நகர்வு என்ன, அடுத்த இலக்கு என்னன்ற சிந்தனை மட்டும் உங்களுக்கு இருக்கும். ஒரு நிறைய பிரச்சனைலாம் இருந்ததுன்னா ஒரு 2 நாளைக்கு மௌனமாக இருந்து பாருங்களேன். அந்த மௌனம் வந்து உங்களுக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டில் அதிகப்படியாக கவனத்தை செலுத்தணும். இயன்ற பொழுது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவி உறவுக்கிடையே நிறைய இந்த ஈகோ கிளாஷ் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய விட்டு கொடுங்க. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதே இல்லை. குழந்தைகளை வந்து தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளை சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய வந்து ஓடி ஆடி நிறைய ஸ்ட்ரகிளை தாண்டி அதுலேயும் வந்து நீங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அவங்களுடைய திருமணம், அவங்களுடைய வேலைவாய்ப்பு, அவங்களுக்கு ஆன ஒரு சிறப்பான நிகழ்வுகள்லாம் செய்து முடித்து மனமகிழக்கூடிய மாதமாகவே இருக்குது. முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எதுலேயுமே பாசிட்டிவ் சைன் கிடைக்கல, என் பிள்ளைக்கு ஏதாவது பண்ணணும்னா கூட ஒரு மருத்துவமே போகிறேன் கிடைக்க மாட்டுது புத்திர பாக்கியத்துக்குன்னா இந்த மாதம் அதற்கான வழிகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் முயற்சியால் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உங்களுடைய கடினமான உழைப்பால் உயர்த்தி கொள்ளும் நேரம். உறவுகள் கிட்டையும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வயதானவர்கள் அன்றாட லைஃப் போனாலே ரொம்ப சிறப்பு அப்படின்னுங்க. புதுசாக நம்ம வந்து பெருசாக ஏதாவது பண்ணணும்னா ரொம்பலாம் ஓவர் திங்கிங் வச்சுக்காதீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும். அதை மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் வலியுறுத்தப்படுகிறது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமே. சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் வழிபடக்கூடிய சிறப்பான வழிபாடுகள்லாம் சொல்லியிருக்கோம், அதை பின்பற்றுங்க. எப்பொழுதும் சூரிய வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய ராசி லக்னநாதனே அவர் தான். அவரை பாசிட்டிவாக நீங்கள் இயக்கும் பொழுது சூரிய வழிபாடு செய்ய செய்ய அந்த சூரிய வெளிச்சம் காலையில் வரக்கூடிய அந்த சூரியன் உதயமாகி அந்த 6:30லேருந்து ஒரு 7 மணிக்குள்ள நீங்கள் சூரிய ஒளியை பார்த்து நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் உங்களுக்கு உண்மையாகவே நிறைவேறும். சூரியன் தான் நம்முடைய பிதாக்காரகன், ஆன்மக்காரகன். அவர் தான் நம்முடைய அப்பா. அப்பா கேட்டால் கொடுக்காமையா போயிடுவார். அப்போ டெய்லியும் நீங்கள் கோரிக்கை வைக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து சக்ஸஸ் ஆகிடும். இந்த மாதம் உங்களோட 11ஆம் அதிபதியுடன் லாபாதிபதி 4ஆம் இடத்து. அப்போ குடும்ப உறுப்பினர்கள் தேவைகள், நடைபெறக்கூடிய செயல்கள் என்னதான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அதை செய்து காட்டி மனமகிழ்வும் பெறக்கூடிய ஒரு அருமையான மாதம் சிம்ம ராசிக்கு. சிம்மம் இந்த மாதம் சிறப்பாக கர்ஜிக்கும் என்றால் அது மிகை கிடையாது. 12 ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனேயே நம்ம இல்லங்களில் வீட்டுக்கு வெளியே 2 தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனால தான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் 3 நாட்கள் வந்து இல்லங்களில் வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யம வாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏற்றுற மாதிரி 2 தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ள 5 நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த 5 நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து 2 நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த 5 தீபம் என்ன வந்து விசேஷம்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பது தான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாம அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாளில் இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினச்சி இந்த விரதத்தை வந்து மேற்கொள்கிறோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய நேரம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேலே எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில் போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலான்னா 9 தீபத்தை ஏற்றி 9 நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்களில் வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால, திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு சட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில சட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். 5 முகம் தோன்றி 6 முகம் தோன்றும், வெற்றிக்குரிய 6 முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையாக வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூரில் அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்கே தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்கள் வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியாளர்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.